வணக்கம், என் பேர் ஜெகன். கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியில் இருக்கேன். விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். நான் ALP ஜோதிடம் ஐயா pothuvudaimoorrthy அவர்களுடைய ALP ஜோதிடம் ஆன்லைன் வகுப்பில் படிச்சுட்டு வரேன். இந்த ஆன்லைன் வகுப்பு ஜோதிடம் இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு இது முதல்ல ஏன் வந்தேன்னு சொல்கிறேன். விவசாயம் பண்ணணும் அல்லது ஒரு தற்சார்பு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சி தான் நான் எனக்குள்ளே இந்த ஆசைகள் உற்பத்தியாகி நான் விவசாயம் பண்ணணுங்கிற இந்த லைனுக்கு நான் வரேன். தாத்தா அவங்கெல்லாம் விவசாயம் பண்ணாங்க, அது வேறு விஷயம். ஆனால் நமக்கு சொத்து கிடையாது. ஆனால் நம்ம தனித்து ஒரு வகையில் சொத்து சம்பாரித்தோம், விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. நம்ம ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினைப்போம், ஆனால் அதை செய்ய முடியாது. இப்படி ஏகப்பட்ட இன்னல்களும் ஏகப்பட்ட சிக்கல்களும் காலம் என்னை தரம் தாழ்த்தி கொண்டே போயிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறைய ஜோதிடம் பார்த்தும் எனக்கு போதுமான வழிகள் தெரியல. ஆனால் இதுக்கெல்லாம் நான் சாதாரணமாக ஐயா கிட்ட வகுப்பு பற்றி கூட கேட்கல. வழக்கம் போல் ஐயா கிட்ட ஏதாச்சும் கேட்டால் நமக்கு ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்குமா அப்படின்னு தான் ஜோதிடம் பயில்றதற்கு நான் அனுமதி கேட்டேன். அவங்க நீங்கள் கிளாஸ் படிங்கன்னு சொன்னாங்க. அதை படித்த பிறகு எனக்கு வாழ்க்கையினுடைய என்னுடைய வழி இதுதான் அப்படிங்கிறது எனக்கு மிக தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிது. ஒவ்வொரு நம்ம வளர்றதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லக்னம் வளர்ந்து ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் நம்மளுடைய வாழ்க்கை தரம் மாறும். ஒவ்வொரு லக்ன நட்சத்திர புள்ளிகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை மாறிக்கொண்டு இருக்கும். கிரகங்களினுடைய வழி நடத்துதல் தான் நாம் போய் கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிற தெளிவான பாதையை நான் உணர்ந்தேன். ஏகப்பட்ட எங்கே நடக்கணும், எங்கே நடக்கக்கூடாது, எங்கே ஓடணும், எங்கே ஓடக்கூடாது, எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும் பாதைகள் முன்ன ஒன்றுமே தெரியாது. முட்டுச்சந்தில் போய் நின்றுக்கின மாதிரி முட்டிக்கிட்டு ரொம்ப அல்லோலப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். வழி தெரியல எனக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல. கடன், ஏகப்பட்ட கடன். படிக்கிறதுனால கடன் தீருமானா தீர்றதில்லைங்க. ஆனால் இந்த கடனை மேற்கொண்டு உருவாக்காமல் இருக்கிறதுக்கும், எங்கே கை வச்சா சுடும், எங்கே எப்படி எந்த நேரத்தில் எந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற அந்த வாழ்க்கை முறையை நான் இந்த ALP ஜோதிடத்தின் மூலமாக நான் கற்றுக்கிட்டேன். அதற்காகவே ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் ஸ்ரீகுரு ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு ஆசிரியரும் பொக்கிஷமாக இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக பொறுமையாக அவங்களுடைய நமக்கு புரிய வைக்கிறோம், நம்மக்கிட்டிருந்து அந்த பலனை நம்மளே பலனை எடுக்க வைக்கிறதுல வந்து அவங்க காட்டுற அந்த நுணுக்கம், பொறுமை, சொல்லிக் கொடுக்குற விதங்கள், இது வந்து மிகப்பெரிய அற்புதமாக இருக்குது. எனக்கு ரொம்ப, நானே கொஞ்சம் டியூப்லைட் மாதிரி கொஞ்சம் மெதுவாக தான் புரிஞ்சுப்பேன், மெதுவாக தான் தலை மண்டைக்கு ஏறும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா என் மண்டைக்கே ஏற வச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அற்புதம் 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 ஐயா. அதனால் வந்து விவசாயத்தில் தொடர்ச்சியான வீழ்ச்சிக்கான காரணம் என்னுடைய ஜாதக கட்டத்தில் என்னுடைய பாவகம், என்னுடைய நட்சத்திர புள்ளி இப்போது போகிற பாதை கொஞ்சம், போகிற பாதைனா இப்போதைக்கு கொஞ்சம் சரியில்லை, அப்போது எனக்கான மாற்று பாதையில் நான் வருமானத்தை தேடணும் அப்படிங்கிறத நான் உணர்ந்து தெளிஞ்சேன். இப்படி எனக்கு வந்து ஒரு அற்புதமான விஷயங்கள். இன்றைக்கி என்னுடைய மனைவி எப்படி இருப்பாங்க, பசங்க எப்படி இருப்பாங்க, யாருக்கு என்ன எந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்கும், இது எப்படி எதிர்கொள்வது, எந்தெந்த மாதிரியான நம்ம எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு முழுக்க முழுக்க ஒரு இரவு நேரத்தில் ஹெட்லைட் இல்லாமல் எப்படி பயணிக்க முடியாதோ, கார்லேயோ டூ வீலர்லேயோ எப்படி ஹெட்லைட் இல்லாமல் எப்படி பயணிக்க முடியாதோ, அதுபோல் ஒருவனுடைய வாழ்க்கை இருண்ட பிறகு அவங்களுடைய வாழ்க்கை கஷ்டத்தில் யாருமே வந்து நல்லா இருக்கும்போது ஜோதிடம் பார்ப்பது இல்லை. ஆனால் ஒரு கஷ்டம் வந்து ரொம்ப கஷ்டம் ஆட்கொண்ட பிறகு வழி தெரியாமல் போகிற போக்கு இருக்குது பாருங்கள். அப்போ தான் ஏதாச்சும் வழி கிடைக்காதான்னு நம்மளுடைய முயற்சிகளெல்லாம் தோல்வி அடைந்த பிறகு கடைசியில் வேறு வழி இல்லை அப்படிங்கிற போது தான் நம்ம ஜோதிட பக்கமே நம்ம போகிறோம். அது வரைக்கும் நம்ம சில பேர் ஜோதிடத்தை நம்புறதில்லை. ஆனால் அது போல் தான் நானும் என்னுடைய வாழ்க்கை முழுக்க தோல்வி அடைந்து முற்று முழுவதுமாக செய்கிறதெல்லாம் தோல்வியில் போய் முடியுது, வேறு வழியே இல்லை. சுற்றி சுற்றி வந்து தோல்வி தான் விடையாக இருக்கும், தோல்வி தான் பரிசாக இருக்கும் எனக்கு. அதனால் வந்து இது ஏன் எதனால் நடக்குது, ஏன் நடக்குது, என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து எனக்கு மிக தெளிவாக வந்து எனக்கு புரிய வச்சாங்க. வாழ்க்கை ஒரு முக்கோணம், நான் அப்படி தான் உணர்கிறேன். வாழ்க்கை ஒரு முக்கோணம் மாதிரி, செய்கின்ற வினை, செய்த வினை, செய்ய போகிற வினை, அது எப்படி எந்த வகையில் நம்மளை வந்து சேரும், அது எப்படி நம்ம கூட ட்ராவல் செய்யும் அப்படிங்கிற ஒரு பயணத்தின் ஒரு போக்கை வந்து தெளிவாக நமக்கு காமிச்சு கொடுத்தாங்க. எப்படி ஒருத்தனுடைய வாழ்வில் வந்து இந்த ஹெட்லைட் இல்லாமல் பயணிக்க முடியாதோ, அது போல் வந்து வாழ்க்கை வந்து வாழ முடியாத ஒரு சூழல் வரும்போது, இக்கட்டான ஒரு கஷ்டம் வரும்போது, நமக்கு வழி தெரியாமல் புரியும் போது நம்ம வாழ்க்கை கிட்டத்தட்ட இருண்ட காலமாகும்போது இந்த ALP ஜோதிடம் தானுங்க நமக்கு ஹெட்லைட் லேம்ப்பு. ஏன்னா அந்த வெளிச்சம் இல்லாமல் நம்ம பயணிக்கவும் முடியாது, பயணித்தாலும் சரியான பாதையை நம்மளால் தேர்ந்தெடுக்கவும் முடியாது, நம்ம பயணிக்கவும் முடியாது. எனவே என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ALP ஜோதிடம் அனைவரும் படிக்க வேண்டும். எல்லாருமே சின்ன ஒரு 10 வயசு 12 வயசு மேலே ஆனாவே ALP ஜோதிடத்தின் மூலமாக ஒவ்வொரு 10 10 வருடமும் நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வகுத்து வைத்துக்கொண்டு நாம் பயணிப்பது சிறப்பாக இருக்கும். நம்ம பஸ்ஸில் தான் நமக்கு வர்றது பஸ்ஸுன்னா அந்த பஸ்ஸில் ஏறலாம், கார்னால் காரில் ஏறலாம். பஸ்ஸு வரும்போது ஃப்ளைட்டை நம்பி பஸ்ஸை கோட்டை விட்றது, ட்ரெயினை நம்பி ஃப்ளைட்டை கோட்டை விட்றது, இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தை நம்ம ஒரு விஷயம் நம்ம காலம் நமக்கு கொடுக்குறத பயன்படுத்திக்காமல் நாம் இன்னொன்றுத்துக்காக தேடி ஓடிட்டு போகிறோம். அதனால் என்ன ஆகுது, நமக்கு கிடைச்சதை விட்டு இன்னொன்று தேடி போகும்போது அல்லது நாம் விருப்பப்பட்டு இன்னொன்று தேடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகும்போது அதற்கான வாழ்க்கை போராட்டமாகவும் வாழ்வியல் மிகவும் கடினமான போக்கும் நம்ம சந்திக்கிறோம். எனவே நமக்கு எது கிடைக்குதோ அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து தெளிந்து அனைத்து எதிர்கால எல்லா அனைவருமே தன்னை உணரணும் அப்படின்னா ALP ஜோதிடம் படிங்க. JLP ஜோதிடம் படித்து தன்னுடைய வாழ்க்கையினுடைய போக்கை உணர்ந்து தெளிந்து அதுக்கு தகுந்தாப்போ நம்ம பயணிச்சோன்னா நம்ம வாழ்க்கை இன்பமாக அமையும் அப்படிங்கிறத நான் உணர்ந்து தெளிஞ்சேன். ALP ஜோதிடத்திற்கும் ஐயா பொதுவுடை ஐயா மூர்த்தி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும், எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப நான் பெருமிதம் படுறேன். நான் ஒரு சாதாரண எளிமையான விவசாயி தான், விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். ஏதோ வெற்றி அடையணும்னு நினச்சி வந்தேன், மாட்டிக்கிட்டேன், ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனால் ஒரு ஐசி பேஷண்ட் மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன். அதிலிருந்து என்னை மெல்ல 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 இந்த ALP ஜோதிடம் தான் என்னை விடுவித்து கொண்டு வருகிறது. அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் கோச்சு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, கோச் அவர்களுக்கும் இந்த ஆன்லைன் வகுப்பை மிக அருமையாக திட்டமிட்டு இப்படித்தான் கொடுக்கணும், இப்படித்தான் நடத்தணும் அப்படிங்கிறத தெளிவாக அந்த பாடத்திட்டங்களை உறுதியை ரொம்ப அற்புதமாக கொடுத்து நமக்கு விளக்கம் கொடுத்து எந்தெந்த மாதிரி நம்ம சிந்திக்கணும், எப்படியெல்லாம் பாவகட்டங்களை எடுக்கணுங்கிறதுல ரொம்ப போட்டு மெனக்கடாமல், ரொம்ப போட்டு குழப்பிக்காமல், கணக்கு வழக்குகள் போடாமல், ரொம்ப சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பொக்கிஷமாக கொடுத்து நமக்கு நம்ம என்னதான் காசு கட்டினாலும் இந்த பணம் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு விலையே இல்லைங்க. விலை மதிப்பில்லாத ஒரு அற்புதமான பொக்கிஷம்னா இந்த ALP ஜோதிடத்தை நான் விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷமாக நான் கருதுகிறேன்.
மிக்க நன்றி, நன்றி, நன்றி ஐயா. நன்றி, வணக்கம். ரத்தின சுருக்கமாக இந்த ஜோதிடத்தை வந்து ALP ஜோதிடத்தை வந்து ரத்தின சுருக்கமாக கணக்கு வழக்கங்கள் இல்லாமல் ரொம்ப சுலபமாக எளிமையாக கொடுக்கறது மட்டும் இல்லாமல், நம்ம தெரிஞ்சிக்க பயன்படுத்திக்கிறது மட்டும் இல்லாமல், சாஃப்ட்வேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு எளிமையாக ஒரு நொடி பொழுதில் வந்து லக்னத்தை கண்டுபிடிச்சி பாவகம், தசாபுத்திகள் எல்லாமே ஒவ்வொரு நிகழ்வுகள் வந்து எப்படி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு பாவகத்துக்கும் தனித்தனியாக போட்டு விளக்கங்களோட பாவனைகளோட அற்புதமாக இந்த சாஃப்ட்வேரை வடிவமைச்சிருக்காரு. இது பிரபஞ்சம் எப்படி வந்து இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுத்ததோ இசையை, அதுபோல் ஐயா பொதுவுடை ஐயா மூர்த்தியை தேர்ந்தெடுத்து இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு வந்து இந்த ஜோதிடத்தை வந்து கொடுத்து அவரது மூலமாக அனைத்து மக்களும் விழிப்படைஞ்சு ஒரு வாழ்வியல் தேடலை நியாயமான முறையில் வந்து பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து இந்த ALP software விஷயத்தில், அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் விஷயத்தில் கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப மிக மிக அற்புதம், மிக மிக துல்லியமான பலன். இது வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு எத்தனையோ நம்ம ஆப் வச்சுருப்போம். அந்த ஆப்புகளில் இன்றியமையாத ஒரு முக்கியமான ஆப்புனா இந்த ALP ஆப்பாக நான் நினைக்கிறேன். இந்த ALP software ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அனைவரும் பயன்படுத்தி தன்னுடைய என்ன நடக்கும் நடக்க போகும் அப்படிங்கிறத கணிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் அனைவரும் பயணித்து பலன் பெற வேண்டும் என்று நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.